ஐம்பதினாயிரம் ஆண்டுகள் வரலாறு கொண்ட தமிழ் இனத்தின் தமிழர் நிலத்தினுடைய தலைநகரத்துல மானத்தோட வீரத்தோட அறத்தோட நடக்கிற ஒரு மாபெரும் நிகழ்வு, ஒரு வரலாறு இது. இதை தடுப்பதற்கான எத்தனையோ சதிகள் நடந்து அது அத்தனையும் முறியடிக்கப்பட்டு இந்த இடத்துல நடக்குது. தங்கை கவிதா தோழர் தமிழரசன் அவர்களுடைய தங்கையின் மகள், அவங்க பேசின அந்த உயிரை உருக்குன அந்த பெருவழி பேச்சுங்கிறது அவங்கள அந்த இடத்துல சொந்த இடத்துல தன்னுடைய உரிமையை நிலைநாட்ட முடியல, தன் பாட்டிக்கு ஒரு காம்பவுண்ட் அமைக்க முடியல, தன்னுடைய தாய் மாமனுக்கு ஒரு சிலை வைக்க முடியல, தன்னுடைய சொந்த இடத்துல அவரை விதைக்கப்பட்ட இடத்துல, அந்த விதைக்கப்பட்ட இடத்துல சிலை வைக்கிறது மட்டும் இல்ல, அதை சுத்தி ஒரு வேலி அமைக்க முடியல விடல. பல நூத்துக்கணக்கான காவல்துறை சுத்தி நின்று அதை புடுங்கி தூக்கி எறிஞ்சு அந்த கற்களும் அந்த வலைகளும் கீழே கடந்த போது, அண்ணா இங்க நடக்கிற கொடுமை பாருங்க அப்படின்னு எல்லாருக்கும் அவங்க அறைகூவல் விட்டாங்க, கதறினாங்க, எனக்கும் அனுப்புனாங்க. ஆனால் இதுவரைக்கும் சொந்த இடத்துல வேலி போட முடியலங்கும் போது, ஆனால் இந்த இனத்திற்குரிய இந்த மண்ணை, இந்த மொழிய, இந்த இனத்தின் உரிமையை மீட்பதற்காக தன் உயிரை ஈகம் செய்த பலி கொடுத்த ஒரு மாபெரும் மக்கள் தலைவனுக்கு இங்க சென்னையில இந்த இடத்துல இந்த நிகழ்வு நடக்குது அப்படிங்கிறதான். அது தமிழ் தேசியத்தின் வழி நிற்கிற அத்தனை பேரையும் நாங்கள் அழைச்சோம். ஆனால் அதுல பெரும் வலியும் என்ன சொல்றது, தாங்க முடியாத ஒரு துயரமும் மட்டுமே பதிலாக அவர்களுடைய செயலாக இருந்தது. அது அவர்களுடைய நிலைப்பாடு, அதுல வந்து யாரையும் குற்றம் சொல்றதுக்கு இல்லை. ஆனால் தமிழர் அறம்னு ஒண்ணு இருக்குங்கிறத இந்த மண்ணுல நிலைநாட்டின ஒரு பெருந்தமிழர் தோழர் தமிழரசன். அடிமை அடிமைப்படுத்தி கொண்டிருக்கிற திராவிடத்தை, திராவிட அதிகார அதிகாரத்துல உட்கார்ந்திருக்கிற திராவிடத்தை இந்த மண்ணிலிருந்து அடியோடு ஒழித்து கட்ட போவது தமிழ் தேசம்தான். அது எந்த கொம்பனாலும் இனி தடுக்க முடியாது. நான் திரும்பவும் சொன்னேன், இந்த விழாவை தடுத்தால், நான் உரிமையோட சொன்னேன், இந்த விழாவை தடுத்தால், நடக்காமல் செய்தால் சென்னை நகரத்துல இந்த ஒரு இடத்துல மட்டும் இல்ல, தமிழ்நாடு முழுக்க ஆயிரக்கணக்கான இடங்கள்ல விதையாக இந்த புத்தகங்கள் விழும். எவராலையும் தடுக்க முடியாது. உங்க சட்ட அதிகாரம் யாராலையும் தடுக்க முடியாது அப்படிங்கறத நான் உரிமையோட சொன்னேன். அதன் பிறகு அவர்கள் தொந்தரவு செய்யல. வேற எங்கெங்கோ என்னென்னோ நடந்து சிவசுப்பிரமணியத்துல பேசினாங்க. இந்த இடத்துல இருந்து இன்னொன்னையும் சொல்றேன், சகோதரர் சீமான் அவர்களுக்கும் அது பொறுப்பு, வந்திருக்கிற சகோதரர் பாலு அவர்களும் அவர்கள் அமைப்பு, கருணாஸ், தனியரசு நண்பர்கள், தமிழர் குடிகள் அத்தனை பேருடைய பொறுப்பு.
இங்க நடந்த இந்த விழாவை போலவே இந்த உலகம் பார்க்க பார்க்க மிக சரியான நேரத்துல மதகளிர் மாணிக்கத்துல தமிழரசன் அவர்களுடைய சிலை நிலைநாட்டப்படும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. நீங்க எப்படி வேணாலும் தடுத்து பாருங்க, அதையெல்லாம் தகர்த்து சட்ட ரீதியாக இல்லட்டினா மக்களின் துணை கொண்டு மகத்தான அந்த மக்களினுடைய தலைவனுடைய சிலை அந்த இடத்துல நிற்கும். இந்த நிகழ்வுக்கு அதாவது இன்னைக்கு வந்து தோழர் தமிழரசன் அவர்கள் கொல்லப்பட்ட நாள். அந்த பொன்பரப்பில நான் போய் இந்த படைப்புக்காக படைப்புக்காக ஆய்வு செய்யும் போது அப்படியே வந்தப்ப எந்த இடத்துல அடிச்சு கீழே சாய்ச்சிருந்தாங்களோ அந்த சாய்ச்ச இடத்துல அந்த அந்த இப்ப அதிகாரியா இருக்காரு, அதுல அடி அடி அடிச்சு அதுல அடிச்சும் வேலை வாங்கினவர் தான் காவல்துறையோட நின்னு. அவர் சொன்னாரு, இப்படி ஒரு மகத்தான தலைவரை நாங்க அடிச்சிட்டோம், கொன்னதுக்கு அப்புறம் ஊருக்கு பள்ளிக்கூடம் கட்டினாங்க, சமுதாய நலக்கூடம் கட்டினாங்க, வாட்டர் டேங்க் எல்லாம் கட்டி கொடுக்குறேன்னாங்க, எந்த இடத்துல கட்டணும்னாங்க. அப்ப நாங்க ஊரெல்லாம் சேர்ந்து இப்படி தமிழ்நாட்டுக்கே தாகம் தீர்க்க, தமிழ்நாடே பசி, தமிழ்நாட்டின் பசியை போக்க அந்த ஒரு பெரும் வேட்கையோடு போராடின தமிழரசனை அடிச்சு இந்த இடத்துல சாச்சோம். கடைசி நேரத்துல உதடு பிரியாம பிரிஞ்சு தண்ணி கேட்டாரு. சுயநினைவற்ற நிலையில கீழேறி முழுக்க தண்ணி கிடந்தது தழும்பி, ஒரு வாய் தண்ணி தரல. அப்ப அதுக்கான தண்ணீர் தொட்டியை இந்த இடத்துல கட்டுங்க, தமிழரசன் செத்து விழுந்த இடத்துல கட்டுங்க, காலம் முழுக்க எங்கள் தலைமுறைகள் குற்ற உணர்வோட இந்த தண்ணியை நாங்க குடிக்கிறோம் அப்படின்னு சொல்லி நாங்க கட்ட வச்சோம். இதாங்க அப்படின்னு நான் அந்த இடத்துல நின்று அப்படி அண்ணாந்து பார்த்தேன். அப்படி அண்ணாந்து பார்த்துட்டு திரும்பினேன், என்கிட்ட பேசியிருந்த அத்தனும் தலை தலை குனிஞ்சு நின்றுட்டு இருந்தாங்க. அதாவது மதகளிர் மாணிக்கம் பிறந்த இடம், எதிர்த்தாப்புல ஒரு குளம், அந்த குளத்துல விழுந்து செத்து போயிடுவாருன்னு பயந்துதான் அவங்க அம்மா தாய் மாமா வீட்டுக்கு விட்டுச்சு. அங்க படிச்சு போய் பாதியிலேயே தூக்கி போட்டு இந்த மண்ணுக்கு தண்ணி வேணும்னு போராடின ஒருத்தனுக்கு ஒரு வாய் தண்ணி கேட்ட கொடுக்காத குளம் நிறைய நிறைஞ்சு நின்ன இடம். ஆனால் தமிழ்நாடே தண்ணி குடிக்கணும்னு போராடினவனுக்கு ஒரு வாய் தண்ணி இல்லாத தவிக்க வச்சு அடித்து கொன்ற இந்த இனம் அதற்கு என்ன மரியாதை செய்ய போகுது? எதுவுமே செய்ய வேணாம். தலை நிமிர்ந்த தமிழ்நாடு படைக்க தன் உயிரை கொடுக்கிற இளைய தலைமுறை எழட்டும், மானத்தோடு மாண்போடு தமிழினம் நிலைக்கட்டும். இன்றைக்கு தமிழரசன் இறந்த நாள் மட்டுமில்ல, தமிழரசன் பிறந்த நாளும் கூட. எல்லாருக்கும் அதிர்ச்சியா இருக்கலாம், குறிப்பாக தங்கை கவிதாவுக்கு இருக்கலாம். தமிழரசனை காட்டி கொடுத்தவனை பதினாலு ஆண்டுகளுக்கு பிறகு அந்த காட்டி கொடுத்த அந்த நேர்மையற்றவனை கொன்று சிறையிலிருந்து வெளியே வந்து ரெண்டாயிரத்தி ஏழுல ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஏழுல கல்யாணம் பண்ணி ரெண்டாயிரத்தி எட்டுல அவருக்கு ஒரு குழந்தை பிறக்குது. அந்த கொன்ற அந்த மாவீரன் அவனுக்கு ஒரு பிள்ளை பிறக்கிறான். குழந்தை பிறந்த போது உளவுத்துறையும் காவல்துறையும் என்ன பேர் வைக்கிறதுன்னு கேட்கிறாங்க. இவரால் எதுவும் சொல்ல முடியல. காவல்துறையெல்லாம் சேர்ந்து வைத்த பெயர் இன்றைக்கு பனிரெண்டாம் வகுப்பு படிக்கிற அந்த தமிழ் சிறுவனுக்கு காவல்துறையாலும் உளவுத்துறையாலும் வைக்கப்பட்ட பெயர் தமிழரசன். துக்கையாண்டிங்கிற ஒரு உளவுத்துறை, அதாவது காவல்துறை உயரதிகாரி சொல்றாரு, தமிழரசனை போன்றவர்கள் இந்த மண்ணுக்கு தேவை. அரசு செய்ய முடியாத எல்லாம் அவர்கள் செய்வார், செஞ்சு செய்தார்கள், மறுக்க முடியாது. எங்கள் வேலை அவர்களை துரத்துவதும் அவர்களை அடக்குவதும் தான் அப்படின்னு சொல்றார். அப்படிப்பட்ட தமிழரசனுக்கு இன்னைக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து அவருக்கு வாழ்த்து சொல்லுவோம். வாங்க தமிழரசன். நன்றி.